இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த உபவாச நாளிலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. உபவாச நாட்களை ஆசரியுங்கள், பரிசுத்த சபையை கூட்டுங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். யாரெல்லாம் உபவாசித்து கர்த்தருடைய சமூகத்திலே காணப்படுகிறார்களோ, யாரெல்லாம் உபவாசித்து தங்களை தாங்களே நிதானித்து அறிந்து கொள்ளுகிறார்களோ, அவர்களுக்கு கர்த்தருடைய ஆவியானவர் போதுமானவராக இருக்கிறார். சுவாச வாழ்க்கையிலே உபவாசத்தோடும் கண்ணீரோடும் கர்த்தரண்டை திரும்புகின்ற பொழுது கர்த்தர் உங்கள் தேவனாய் இருப்பார், நீங்கள் அவருடைய ஜனமாய் இருப்பீர்கள் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையின் மூலமாக மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். எனவே இந்த நாளிலே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்த உபவாசத்தோடு கூட கடந்து வருவோம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவார். அவரிலே பலன் கொள்ளுகிற அனுபவத்தால் நம்மை நிரப்புவார். நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு கர்த்தர் தேசத்திற்கு சேமத்தையும் ரட்சிப்பையும் உண்டு பண்ணுவார். ஆமென். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படிக்கு இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துவேன் என்ற ஒரு வசனத்தையும் நாம் வாசிக்க முடியும். உலக வாழ்க்கையை நாம் உற்று பார்க்கின்ற பொழுது அநேக அநேக விதமான நம்பிக்கையையும் அநேகரை நம்பியும் வாழுகின்ற நபர்களை நாம் பார்க்க முடியும். உலகத்திலே மனுஷனை நம்பி, சில ஸ்தாபனங்களை நம்பி ஏமாந்து போன பெரும் கூட்டங்களை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, இந்த உலக வாழ்க்கையிலே தேவனற்றவர்களாய் ஓடி நம்பிக்கையற்றவர்களாய் இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லுகிற ஒரு பெரும் கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். ஆனால் வசனம் சொல்லுகிறது, உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படிக்கு இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துவேன், உன் நம்பிக்கை வீண் போகாது.
நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகின்ற பொழுது சங்கீதம் முப்பத்தி ஒன்பது ஏழு, நாற்பது நான்கு, இன்னும் அநேக வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவனே நீரே என் நம்பிக்கை, கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் வைக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் மூன்று ஐந்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரை நம்பு என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தாறை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. எரேமியா பதினேழு ஏழிலே நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் மேல் உன் நம்பிக்கையை வைத்து அவரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தொன்றிலே நாம் வாசிக்கின்ற போது, உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படிக்கு என்று நாம் வாசிக்க முடியும். நாகூம் ஒன்று ஏழிலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்தை நாம் வாசிக்கின்ற போது, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் உன்னுடைய நம்பிக்கையை கனப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். நீ அவரை நம்புகின்ற பொழுது உன்னுடைய வழியை அவர் வாய்க்க பண்ண போதுமானவராக இருக்கிறார். நம்பிக்கை இழந்து போன சூழ்நிலையிலே நீ இருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் ஜீவனுள்ள தேவனாகிய என்றென்றைக்கும் ஜீவிக்கிற இயேசு கிறிஸ்துவை நீ நம்புகின்ற பொழுது அவர் உனக்கு போதுமானவராக இருக்கிறார் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி செயல்படுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்குள்ளே புதிய காரியங்களை, புதிய ஆசீர்வாதங்களை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். இதற்கு ஆதாரமாக ரோமாபுரியார்கள் நிருபம் நான்காம் அதிகாரம் பதினெட்டு முதல் சில வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொன்னார்.
தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான் என்பதை நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்க முடியும். ஆபிரகாம் ஆண்டவரை பார்த்து பேசின பொழுது அவன் ஆண்டவரிடத்திலே நான் பிள்ளை இல்லாதிருக்கிறேனே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், உன் கர்ப்ப பிறப்பானவனே உனக்கு சுதந்திரவாளியாய் இருப்பான் என்றும் சொன்னார். அதை ஆபிரகாம் அப்படியே விசுவாசித்தான், அப்படியே நம்பினான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது சாராளின் கற்பம் செத்து போயிற்று. ஆபிரகாம் நூறு வயதுடையவனாக காணப்பட்டான். நம்புகிறதற்கு ஏதுமில்லாத ஒரு சூழ்நிலையிலே கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை அவன் நம்பினான் என்பதை நாம் ரோமாபுரியார்களின் நிருபத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சூழ்நிலை உனக்கு சாதகமாக காணப்படாமல் இருக்கலாம், அல்லது சூழ்நிலை உனக்கு எதிராக காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், சூழ்நிலை உனக்கு சாதகமா இல்லாத போது நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகின்ற பொழுது உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லுகிறார். ஆபிரகாமின் நம்பிக்கையின்படியே ஆண்டவர் ஆபிரகாமுக்கு நூறு வயதிலே ஒரு ஈசாக்கை கொடுத்தார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே இதே போன்ற சூழ்நிலையிலே நீங்கள் காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை முழு நிச்சயமாய் நம்பி அவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே பலத்த அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொண்டு வர போதுமானவராக இருக்கிறார். எனவே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் மேலே உங்கள் நம்பிக்கை இருக்கின்ற பொழுது ஆண்டவராகிய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் நம்பிக்கையை கனப்படுத்தி உங்களை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்னவர் அதிசயங்களினாலே உங்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். எனவே உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை உனக்குள்ளே பலமாய் செய்ய, உன்னை ஆசிர்வதிக்க, உன்னை பெருக பண்ண போதுமானவராக இருக்கிறார். இரண்டாவதாக நாம் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்தை நாம் அறிந்து கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எசேக்கியா ராஜா கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். அவன் மேடைகளை அகற்றி விக்கிர தோப்புகளை தகர்த்து மோசே பண்ணின வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. எசேக்கியா ராஜாவை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது அவன் தன் தேவனாகிய கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனைப் போல ஒருவரும் இல்லை என்று பரிசுத்த வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களில் எல்லாம் அவனைப் போல ஒருவரும் இல்லை. எசேக்கியா ராஜா கர்த்தரை நம்பியிருந்தான், கர்த்தரை சார்ந்து வாழ்ந்தான். அவன் அவரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து அவருடைய கற்பனைகளை எல்லாம் கை கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே ஆண்டவர் அவன் சென்ற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலத்தை உண்டு பண்ணினார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். ஒரு விசை இந்த ராஜா வியாதிப்பட்ட பொழுது ஆண்டவரை நோக்கி பார்த்தான். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நீர் உம்முடைய வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், மரித்து போவீர் என்று சொன்ன மாத்திரத்திலே எசேக்கியா ராஜா சுவர்புறமாய் திரும்பி, ஆண்டவரே, நான் உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று சொல்லி மிகவும் அழுதான் என்று வேதம் சொல்லுகிறது. பலவீனத்தின் மத்தியிலும் ஒருவேளை அவன் சாகப் போகிறான் என்று தீர்க்கதரிசி சொன்ன வேளையிலும் அவன் ஆண்டவராகிய தேவனை நோக்கி பார்த்தான். அவன் ஆண்டவரை நோக்கி மிகவும் அழுது விண்ணப்பம் பண்ணினான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் அவனுக்கு ஒரு அற்புதத்தை செய்து அவனுடைய ஆயுசு நாட்களிலே பதினைந்து வருடங்களை கூட்டி கொடுத்தார் என்பதை பரிசுத்த வார்த்தையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கின்ற பொழுது ஆண்டவர் உனக்கு போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவருடைய கரம் உனக்குள்ளே பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானதாக காணப்படுகிறது. ஒருவேளை நீ வியாதியினாலே சோர்ந்து போய் காணப்படுகிறாயோ, வியாதியினாலே மிகவும் கஷ்டப்படுகிறாயோ, ஐயோ என் பலவீனம் எப்பொழுது என்னை விட்டு நீங்கும் என்று சொல்லி நீ அழுது கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படுகிறாயோ, கவலைப்படாதிருங்கள். உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும். உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கின்ற பொழுது அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே பலமாய் செய்ய போதுமானவராக இருக்கிறார். எசேக்கியா கர்த்தரை நம்பியிருந்தான். அவன் சென்ற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலமாயிற்று என்ற வசனத்தின்படியே உங்களுடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ண போதுமானவராக இருக்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும். உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எந்த ஒரு மனிதன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சார்ந்திருக்கிறாரோ அவர்களை அவர் வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு மனுஷி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பிக்கையோடு கூட நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். அப்படி வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய, அதிசயங்களை காண பண்ண கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து போதுமானவராக இருக்கிறார். மூன்றாவதாக பரிசுத்த யோவான் நான்காம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கப்பர்நகூமிலே ராஜாவின் மனுஷரில் ஒருவனுடைய குமாரன் வியாதியாயிருந்தான். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட போது அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாய் இருந்தபடியினால் அவனை குணமாக்கும்படி வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான்.
இங்கே ராஜாவின் மனுஷரில் ஒருவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ராஜாவினிடத்திலே அனுகூலத்தை பெற்றவன், ராஜாங்கத்திலே நல்ல ஒரு பதவியில் இருந்தவன், தன் மகன் வியாதிப்பட்டதை கண்டு இயேசு ஒருவரே அவனை சுகமாக்க முடியும் என்று சொல்லி அவன் சாகிறதற்குள்ளே வர வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்திலே இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த வார்த்தையிலே எழுதி வைத்திருக்கிற வார்த்தைகளை நீங்கள் நம்புகின்ற பொழுது அவர் வார்த்தையை அனுப்பி குணமாக்குகிறார் என்ற வசனத்தின்படியே கர்த்தருடைய வசனம், கர்த்தருடைய ஜீவனுள்ள வார்த்தை, கர்த்தருடைய உயிர்ப்பிக்கும் வார்த்தை உங்களுக்குள்ளே புதிய காரியங்களை, உங்களுக்குள்ளே ஒரு பலத்த அதிசயங்களை செய்ய போதுமானதாக காணப்படுகிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அதே வேளையிலே அவனுடைய குமாரன் பிழைத்து கொண்டான். அவனும் அவன் வீட்டார் அனைவரும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, ஒருவேளை நீங்கள் மிகுந்த பலவீனத்தோடு கூட போராடி கொண்டிருக்கலாம், அல்லது சத்துரு உங்களுக்கு விரோதமாக எழும்பிக் கொண்டே இருக்கலாம், ஏவல் மற்றும் பில்லி சூனியங்கள் உங்களை தாக்கிக் கொண்டே இருக்கலாம், நீங்கள் பயத்திலே நடுங்கிக் கொண்டிருக்கலாம், நீங்கள் திடீர் திடீரென்று ஒருவேளை அதிர்ச்சியோடு கூட நீங்கள் காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள், இயேசுவை நோக்கி பாருங்கள். ராஜாவின் மனுஷரில் ஒருவன் இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட மாத்திரத்திலே அவரை நோக்கி ஓடினான். அவரிடத்திலே தன் மகனை காப்பாற்றும்படியாய் வேண்டிக் கொண்டான். ஆண்டவர் பெரிய அற்புதத்தை செய்தார். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நம்பி வாழுகின்ற பொழுது, அவரையே நோக்கி பார்க்கின்ற பொழுது, அவர் உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளை, பலத்த கிரியைகளை செய்ய போதுமானவராக இருக்கிறார். பலவீனத்தோடு கூட காணப்படுகிறீர்களோ, நெடுநாள் வியாதியோடு கூட போராடி கொண்டிருக்கிறீர்களோ, கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் உங்களை பலப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். உங்கள் நம்பிக்கை அவர் மேல் மாத்திரம் இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருந்தால் இன்றைக்கு உனக்குள்ளே பலத்த அதிசயங்களை, உனக்குள்ளே பெரிய அற்புதங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செய்ய போதுமானவராக இருக்கிறார். அவர் ஒருவரே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவர் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும். உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்போது ஆண்டவர் உன்னுடைய நம்பிக்கையை கனப்படுத்துகிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய அதிசயங்களை செய்ய, பெரிய அற்புதங்களை செய்ய, மரண தருவாயிலே இருக்கின்ற நம்மை காப்பாற்ற அவர் போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் கொடிய வியாதியினாலே பிடிக்கப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம். கேன்சர் வியாதி, கிட்னி ஃபெயிலியர் என்று சொல்லி பலவிதமான வியாதியினாலே பிடிக்கப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள். மரித்த லாசருவை இயேசு உயிரோடு கூட எழுப்பினார். அதே வல்லமை உங்களுடைய சரீரத்தை உயிர்ப்பிக்க, உங்களுடைய சரீரத்திலே காணப்படுகிற பலவீனங்களை நீக்கி போட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமை போதுமானதாக காணப்படுகிறது. இந்த வேளையிலும் ஒரு விஷயம் உங்களை கர்த்தருக்கு முன்பதாக தாழ்த்தி கொள்ளுங்கள். ஆண்டவரே, என் நம்பிக்கை உம்மேல் இருக்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று கேளுங்கள். நீங்கள் அவரையே நம்பி அவரையே நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் நடுவிலே அற்புதராய் இருக்கிறார். அவர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். அவர் உங்கள் சரீரத்திலே காணப்படுகிற பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு புது பலத்தை உண்டு பண்ணுகிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய அதிசயங்களை உன்னை காண பண்ண போதுமானவராக இருக்கிறார். ஒரே ஒரு காரியம், நீங்கள் கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரை நம்புங்கள், அவரையே நம்பி அவரையே நோக்கி பாருங்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன் நம்பிக்கை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் இருக்கின்ற பொழுது அவர் மிகப்பெரிய காரியங்களை உங்களுக்காக செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒரு விஷயம், இந்த உபவாச நாளிலும் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். நம்பிக்கையோடு கூட கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வருவோம். விசுவாசத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வருவோம். இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையிலே ஒரு பெரிய அதிசயத்தை காண பண்ண போகிறார் என்ற நம்பிக்கை நமக்குள்ளே காணப்படட்டும். கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய நம்பிக்கையை கனப்படுத்துகிறார். உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லுகிறார். அவர் இந்த நாளிலே உங்களுக்கு அதிசயங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வேளையிலும் கர்த்தருடைய ஆவியானவர் தம்முடைய ஜனங்களை பலப்படுத்தும்படியாய் யாரெல்லாம் நம்பிக்கையோடு கூட உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களை கர்த்தர் கனப்படுத்தும்படியாய், அவர் மீது உம்முடைய வல்லமை இறங்கும்படியாய், இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படிக்கு என்ற வசனத்திற்காய் ஸ்தோத்திரம். நிச்சயமாக முடிவு உண்டு என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறபடினாலுமே ஸ்தோத்திரிக்கிறேன் பிதாவே. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்னீரே. ஆண்டவரே, உம்மை நம்புகிறவர்களை நீர் கனப்படுத்துகிறீர். உம்முடைய நம்புகிறவர்களுக்கு முன்பதாக காணப்படுகிற தடைகளை நீர் நீக்கி போடுகிறீர். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறீர். நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும், உம்மிலே பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பி அருளும். இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.